என் அன்பு தங்கமே, இந்த கோலத்தில் இந்த வராகி என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்கின்ற என் பிள்ளைகளுக்கு சர்வ நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று உன் வாழ்க்கையில் இன்னும் சற்று நேரத்தில் உன்னை தேடி வந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கான நம்பிக்கையையும் இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பையும் உனக்கு எடுத்துச் சொல்லும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒரு விஷயம் உனக்கான நிம்மதி. அந்த நிம்மதியை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். இந்த தாயானவளை நீ எந்த கோலத்தில் கண்டாலுமே உனக்கு சந்தோஷம் உறுதி. அதாவது ஒவ்வொரு நாளும் இரவு முடியும் நேரமும் விடியும் பொழுதிலும் நமக்கு மனதிற்கு நிறைவை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் என்னவென்று யோசித்து பார்த்தோமானால், நமக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் என்னவென்று சிந்திப்போமானால், சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்குள் இருக்கின்ற ஒட்டுமொத்த மனமகிழ்ச்சியையும் வெளியே கொண்டு வந்துவிடும். உனக்குள் மறைந்து கிடக்கின்றது உன்னுடைய சந்தோஷம். உன்னாலேயே உணர முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கை எனும் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர முடியாமல் நீ தவித்து நிற்கின்றாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ யோசிக்கும் தருணத்தில் உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டமும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இனி உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மனமகிழ்ச்சியை உனக்கு என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுக்கும். எதையும் கண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எதையும் நினைத்து இந்த வாழ்க்கையை நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் நடத்துவதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. கனவிலும் எதிர்பார்த்திடாத ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு சேர கொடுக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையோடும் நல்ல நிலையோடும் உனக்கு உறுதியாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீ மேலும் மேலும் உன்னுடையதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? மிகப்பெரிய மாற்றத்தை நீ என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு என் குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நல்ல மனநிலையோடு உறுதியோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றிகளை எப்பொழுதுமே நீ சரியாக பெற்றுக்கொள். எதற்காகவும் கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. எதிர்பாராத பல திருப்பங்களும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் அம்மா நடத்துவேன். என் பிள்ளையே, துஷ்ட சக்திகள் எப்பொழுதும் நம்மை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை எதிர்கொள்வதற்குரிய ஒரு வழியும் நம்மை சுற்றி இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதை தெய்வம் நமக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு நீ எந்த செயலை செய்தாலுமே அந்த செயலின் முடிவில் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய திருப்பங்களும் நடக்கும். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள்ளிருந்து உன்னை மேலும் மேலும் நல்ல மனநிலையோடு வாழச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை உண்மைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியான கோணத்தில் பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது இவையெல்லாமும் உன்னை பேரதிசய மாற்றங்களுக்குள் சர்வ நிச்சயமாக கொண்டு சேர்க்கும். உன்னை இதைவிட சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நோக்கி சர்வ நிச்சயமாக நம்பிக்கையோடு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய விஷயங்களை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டாயானால் அம்மா நடத்துகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் மீட்டெடுப்பாய். எதையெல்லாம் விட்டுவிட்டாயோ அதையெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் என்னவென்று ஏற்றுக்கொள்வாய்.
என் குழந்தையே, நல்லது கெட்டது என்று எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் நீ சரியாக உணரும் தருணத்தில் உனக்கே உனக்கான பல உண்மைகளுக்கு இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கப் போகிறது. எல்லா தருணங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை தெளிவாக உணர்த்தி கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை சுற்றி நான் வருவேன். எப்பொழுதும் அம்மாவின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் பிள்ளையே, எப்படி உன்னை சுற்றி துஷ்ட சக்திகள் வருகின்றதோ அதுபோல உனக்கு நல்லதை நடத்தவும் பல உண்மையான மனிதர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு நன்மைகளை தருகின்ற பல நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையும் உனக்கு தருகின்ற இந்த உண்மைகளில் இருந்து உன்னை வாழ வைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அம்மாவின் அன்பு உனக்கு கிடைத்து விட்டதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி இந்த உண்மைக்கு உன்னை நீ பெருமகிழ்ச்சி படுத்த நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். என் குழந்தையே, சந்தோஷமாக எப்பொழுதும் இருக்க பழகு. இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் பொழுது இனி உன்னை தேடி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியையும் நீ சரியாக பெற்றிடுவாய். அத்தனையும் உனக்கான சந்தோஷங்களை மறைத்து வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்காமல் இருக்கிறது. இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழத் தொடங்கிவிட்டால் அது போதும். இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் ஒரு சேர உனக்கு இந்த வாழ்க்கை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
சந்தோஷமாக இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியலில் நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்கள் நடப்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவின் முகத்தில் விழித்து கொண்டு என் பிள்ளை ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உன்னை அறியாமலேயே உனக்குள் அத்தனை நம்பிக்கைகளும் துளிர்விடத் தொடங்கிவிடும். உன்னை அறியாமலேயே இந்த வாழ்க்கை உனக்குள் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுத்துவிடும். இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை சரியான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும். சரியான உண்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவின் வார்த்தைகள் யாருக்கு ஒவ்வொரு நாளும் புதிதாக தோன்றுகின்றதோ அவர்களுக்கு என்னை உணர்கின்ற நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.